ஆன்மீக அன்பர்களுக்கு பக்திலயத்தின் பணிவான வணக்கம்.
SAIVATHIL GAJENDRA MOKSHAM. THIRUVANAIKKA பல சிறப்புகளை கொண்ட க்ஷேத்திரம். ஈஸ்வரன் அம்பாள் இருவரின் மகிமைகளையும் கூறும் க்ஷேத்திரம். ஈஸ்வரன் பஞ்சலிங்கங்களில் இங்கு ஜலத்தில் எழுந்தருளியுள்ள லிங்கமாக குடிகொண்டுள்ளார். இவரை இங்கு வழிபட்ட யானைக்கும் சிலந்திக்கும் ஜம்பு எனும் ரிஷிக்கும் கிடைத்த மோட்சத்தை மிகச்சிறப்பாக சொல்வார்கள். ஆதி மூலமே என அழைத்த கஜேந்திரனுக்கு ஸ்ரீமன் நாராயணன் மோட்சம் அளித்தார். அதே போல சைவத்தில் கஜேந்திர மோட்சம் நடந்த க்ஷேத்திரம் இந்த திருவானைக்கா. கஜேந்திரன் ஈஸ்வரனை வழிபட்டு முக்தி அடைந்த ஸ்தலம். கோயில்களில் யானை மீது தீர்த்தத்தை கொண்டு வந்து அபிஷேகம் செய்வார்கள். இங்கு யானையே தீர்த்தம் கொண்டு வந்து அபிஷேகம் செய்த ஸ்தலம். அதே போல அம்பாளுக்கும் சிறப்பான க்ஷேத்திரம் இது. ஆதிசங்கரர் பூமிக்குள் இருந்த பத்ரி நாராயணனை வெளிக்கொணர்ந்து பத்ரியிலே பிரதிஷ்டை செய்தார். கொல்லூரிலே அம்பாளுக்கு ஸ்ரீ சக்கரத்தினை தாடங்கமாக பிரதிஷ்டை செய்தார். எல்லா கோயில்களிலேயும் சுவாமிக்கு முன்னால் அவரவர் வாகனங்கள் இருக்கும். கணபதிக்கு முன்னால் மூஞ்சூறு, முருகனுக்கு முன்னால் மயில், பெருமாளுக்கு கருடன், இப்படி அம்பாளுக்கு முன்னால் சிம்மம். திருவானைக்காவில் அம்பாளுக்கு எதிரே விநாயகரை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். வேறு எந்த கோயிலிலும் இது போன்ற அமைப்பு கிடையாது. அம்பாள் ஒரு காலத்தில் உக்கிரமாக இருந்ததாகவும் அவளை சாந்தப்படுத்த வேண்டி அவளுடைய பிள்ளை விநாயகரை நேர் முன்னால் பிரதிஷ்டை செய்ததாகவும் கூறுகிறார்கள். தாடங்கங்களும் இதே போல உக்கிர சொரூபியாக இருந்த அம்பாளை சாந்தப்படுத்த வேண்டியே ஸ்ரீ ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்தார் என்பார்கள். எப்பேற்பட்ட THADANGam! ஸ்ரீ சௌந்தரிய லஹரியிலே இத்தாடங்கத்தின் மகிமையை பற்றி சொல்லியிருக்கிறார் ஆச்சாரியார். எல்லோரும் தங்கள் கஷ்டம் போக வேண்டி ஏதேனும் பிரார்த்தனை செய்ய முயலுவார்கள். தேவர்கள் தங்கள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி எப்போதும் ஆயுசோடு சாவே இல்லாதவர்களாக இருக்க அமிர்தம் சாப்பிட்டார்கள். ஆனாலும் அவர்களுக்கும் அவர்களுடைய அரசன் இந்திரனுக்கும் கஷ்டங்கள் இருந்து கொண்டுதான் இருந்தன. ஆனால் கஷ்டங்களை தருவதும் ஆயுளை பறிப்பதுமான ஒன்றை சாப்பிட்டு ஒருவர் பரமசுகத்துடன் இருந்தார். அவர் யார் என்றால் சாக்ஷாத் பரமேஸ்வரன் தான். ஆலகால விஷத்தை பருகிய பரமேஸ்வரன் கண்டத்திலே அம்பாளின் கரஸ்பரிசம் பட்டவுடனேயே அதன் கொடுமை மறைந்து ஈஸ்வரன் நித்தியஸ்வரூபியானார். அப்படி ஈஸ்வரனுக்கே ஆயுளையும் நலத்தையும் தந்த தேவியின் காதில் அணிந்துள்ள தாடங்கங்கள் என அம்பாளின் தாடங்க மகிமையை செந்தரிய லகரியில் ஆதிசங்கரர் கூறுகிறார். அப்பேற்பட்ட தாடகங்களை ஸ்ரீ சக்கரங்களாக அணிந்து அருள் பாலிக்கும் இடம் திருவானைக்கா.
மகிமை வாய்ந்த இந்த THADANGAங்களை நம்முடைய சங்கராச்சாரியர்கள் அவ்வப்போது செப்பனிட்டு மீண்டும் பிரதிஷ்டை செய்து வருவது வழக்கமாக உள்ளது. இப்படி ஈஸ்வரன் அம்பாள் மகிமைகளோடு ரிஷிகளுக்கும் அரசனுக்கும் விலங்குகளுக்கும் மோட்சம் கிடைத்த மிக அற்புதமான கஷேத்திரமாக விளங்குகிறது திருவானைக்கா. திருக்கைலாயத்தில் சிவபெருமானுக்கு சேவை புரிந்த சிவகணங்களில் புட்பதந்தன், மாலியவான் ஆகிய இருவர் தங்களில் யார் அதிகமாக சிவசேவை புரிகின்றனர் என்பதில் வந்த போட்டியால் தங்களை தாங்களே சபித்துக் கொண்டு மாலியவான் ஒரு சிலந்தியாகவும் புட்பதந்தன் ஒரு யானையாகவும் பூலோகத்தில் பிறந்து திருவானைக்கா திருத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்டனர். சிவ வழிபாட்டிலும் கூட அவ்விரண்டுக்கும் இடையே இருந்த போட்டி தொடர்ந்தது. சிலந்தியானது சிவலிங்கத்தின் மேலே வலையை பின்னி வெயில், மழை ஆகியவற்றிலிருந்தும் வெண்ணாவல் மரத்தின் இலைகள் அதன் மீது விழாமலும் தினந்தோறும் சிவலிங்கத்தை பாதுகாத்து வந்தது. யானை தன் துதிக்கை மூலம் காவேரி நீரையும் மலரையும் கொண்டு வந்து தினந்தோறும் சிலந்தி பின்னிய வலையை அகற்றி சிவலிங்கத்தை நீராட்டி மலர் தூவி பூஜை செய்து வந்தது. சிவலிங்கத்தின் மேலே தினந்தோறும் தான் பின்னிய வலையை அகற்றும் யானையின் செயலை கண்ட சிலந்தி யானையை தண்டிக்க எண்ணி யானையின் துதிக்கையில் புகுந்து கடித்தது. யானையும் சிலந்தியும் உயிருக்கு போராடி இறுதியில் இரண்டுமே இறந்தன. இவர்களின் சிவபக்தியைக் கண்ட சிவபெருமான் யானையை சிவகணங்களின் தலைவனாக்கினார் என்றும் சிலந்தியை கோட்செங்கட் சோழன் என்ற அரசனாக பிறவி எடுக்கச் செய்தார் என்றும் திருவானைக்கா திருக்கோவில் அம்மன்னனால் கட்டப்பட்டது என்றும் ஸ்தல வரலாறு கூறுகிறது.